ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரசம் வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு கொஞ்சம் நல்ல மிளகு, கொஞ்சம் ஜீரகம், தனியாத்தூள், மல்லித்தூள், பூண்டு, மிளகாய்த்தூள், காயம், புளி. அதுக்கப்புறம் அதை தாளிக்கிறதுக்கு கடுகு, வத்தல், கறிவேப்பிலை. அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான தக்காளி, மல்லிக்குலை, மல்லித்தழை, பெரிய வெங்காயத்தில் ஒன்று எடுத்துருக்கோம். முதல்ல இது எல்லாத்தையும் போட்டு மிக்சி ஜாரில் ஒரு அடி அடித்து எடுப்போம். இது பொடிச்செடுத்து எல்லாம் பொடி பண்ணியாச்சு. அவ்வளோதான். ரசப்பொடி நாங்கள் எப்போவுமே பொடிச்சு தான் எடுப்போம். பொடி வாங்கி போட மாட்டோம். நம்ம சொந்தமாக பொடிச்சு தான் எடுப்போம். சரியா? கடாயை அடுப்பில் வச்சாச்சு. ஒரு மூணு ஸ்பூனு எண்ணெய், நான் தேங்காய் எண்ணெய் தான் விட்டுருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணும்னாலும் யூஸ் பண்ணலாம். இதில் இந்த காய் வெங்காயத்தை போட்டு விட்டாச்சு. அப்புறம் கா இது கடு போட்டு கடு போட்டாச்சு. அது கறிவேப்பிலை, வரமிளகா, வெங்காயத்தை போட்டு விடுவோம். இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நமக்கு மீதி பொருளை போட்டு விடலாம். இந்த பொன்னிறம், இந்த வெங்காயம் வந்து பொன்னிறம் ஆயி ஆயிடுச்சு. இந்த இதில் இந்த தக்காளியை போட்டு விடுவோம். அப்படியே ஒரு மூடி போட்டு கமுத்தி மூடி விடுவோம். இந்த புளியை கரைச்சி எடுத்தாச்சு. நல்லா புளி கரைசல் அதில் நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற மசாலையை போட்டு விடுவோம். போட்டு நல்லா கிளறி கரைச்சதும் ஒரு ஸ்பூனு மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க. இப்போ தேவையான உப்பு. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நல்லா குழ குழஞ்சதும் இது மல்லிச்சத்து, இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கரைசலை அதில் ஊற்றி விடலாம். அப்புறம் இந்த ரசத்துக்கு நான் எப்போவுமே ஒரு ஸ்பூனு பஞ்சசாரை போடுவேன், அதாவது சீனி போடுவேன் நான். அப்போ தான் இந்த ரசத்துக்கு வந்து காரம், உப்பு, புளிப்பு, இனிப்பு, அப்போ தான் அந்த ரசம் வந்து ரசமாக இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், இதே மாதிரி லைட்டாக ஒரு நடு கொதி வந்ததும், நடு சில கொதி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணணும். எங்கள் வீட்டில் எப்போவுமே ரசத்துக்கு நாங்கள் பொடி பொடிச்சு தான் எடுப்போம். சாம்பாருக்கும் அதே மாதிரி தான். நாங்கள் பொடி கடையிலேருந்து வாங்கி யூஸ் பண்ண மாட்டோம், சொந்தமாக பொடிச்சு எடுப்போம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்தீங்களா? இது உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.